Shanmugam bharani சீரியலில் இப்போ ஒரு அட்டகாசமான எபிசோட் வந்திருக்கு. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். முத்துப்பாண்டியும் நம்ம சண்முகமும் சேர்ந்து வேறு லெவலில் சண்டை போட்டு எசக்கியை வந்து காப்பாற்றுறாங்க. எக்ஸ்ட்ரா நிறையா இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் ஃபுல்லுடையும் கேளுங்க. யார் கிட்டடா வந்து வம்புழுக்கிற அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே எசக்கியை வந்து பார்த்தோன்னா, மாமா நீங்கள் வந்துடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி எசக்கி வந்து ரொம்ப பயந்துக்கிட்டே வந்து பேசுகிறாங்க. நான் பார்த்துக்கிறேன் எசக்கி, உனக்கு ஏதாவதுன்னா நான் விட்டுருவேனான்னு சொல்லி எல்லாரையும் டிஷும் டிஷும்னு அடித்து தூக்கி எறிஞ்சிடுறாங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். ரொம்ப வந்து ஃபீல் பண்ணி அழுதுகிட்டே வந்து எசக்கி வந்து அப்படியே முத்துப்பாண்டி வந்து கட்டி பிடிக்கிறாங்க. மாமா நான் எவ்வளோ தெரியுமா பயந்துட்டேன், ஆனால் அண்ணனும் நீங்களும் எப்படி இருந்தாலும் யாராவது ஒருத்தர் வந்துடுவீங்கன்னு எனக்கு நல்லாவே தெரியுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி எசக்கி நான் பார்த்துக்கிறேன், இவனெல்லாம் சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து டிஷும் டிஷும் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நம்ம முத்துப்பாண்டி மரியாதையாக இங்கேருந்து போயிடு, இன்னொரு வாட்டி இதே மாதிரி எண்ணத்தோடு வந்த அதுக்கப்புறம் நான் என்ன செய்வேன் எனக்கே தெரியாது. மாமா தாலி என்கிட்ட தான் இருக்குது, முதல்ல நம்ம இந்த கல்யாணத்தை நல்லபடியாக நடத்த போகணும், நான் போயிட்டு வந்துடுறேன் வாங்க போகலான்னு சொல்லி அந்த இடத்துல எசக்கியை வந்து கையை பிடிச்சிட்டு முத்துப்பாண்டி வந்து கூட்டிகிட்டு போகும்போது கீழே ஒருத்தர் இருந்தார்ல, அவர் கட்டி எடுத்து இது மாதிரி வந்து முத்துப்பாண்டியை பண்ணிடுறாங்க போல இருக்குது. உடனே வந்து என்னடா என்னமோ வந்து சொல்லிட்டு போனேன், திருப்பி இதோட எண்ணத்தை வந்தால் நீ என்ன செஞ்சு கிளிக் பண்ணி என்னமோ காமெடி பண்ணியாடா, இப்போ என்னடா உன்னால் பண்ண முடியும்னு சொன்னேன். இப்போ எசக்கியை கூட்டிகிட்டு போயிட்டு நான் அவள் கழுத்தில் தாலி கட்ட போகிறத யாராலையும் தடுக்க முடியாதுன்னு உடனே, மாமா உங்கள் கண்ணு முன்னாடியே என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க, ஏதாவது பண்ணு மாமா பண்ணு மாமாங்கிற மாதிரி எசக்கி வந்து ஒரு பக்கம் வந்து கத்துறாங்க. ஆப்போசிட்டில் பார்த்தா நம்ம சண்முகம் வந்து இருக்காங்க. அண்ணாங்கிற மாதிரி கத்துனோன்னே கண்ணை திறந்து பார்த்தா சண்முகம் வந்து வந்திருக்காங்க. வேறு லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்பயும் ஒன்றும் இல்லை, நீ இங்கேருந்து மரியாதையாக வந்து போயிடு, என் கண்ணில் படாதன்னு சொல்லி நானும் எத்தனையோ வாட்டி சொன்னேன், ஆனால் நீ கேட்க மாட்டேன்ட்டல்ல. ஏய் உன்னை தாண்டா நானும் எதிர்பார்த்துட்டு இருந்தேன், நான் கட்டிக்க வேண்டிய முறை பொண்ணை வந்து நீ கல்யாணம் பண்ணதும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தா பரணிக்கும் உனக்கும் கல்யாணம் ஆயிடுச்சுன்னு வேற பேசிகிட்டு இருக்காங்க, என்னடா நினச்சிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கண்ணா அப்படின்னான்னு திட்டுறாங்க அந்த இடத்துல. அந்த ஒரு மருதுங்கிற ஒருத்தர் உடனே வந்து கடுப்பாயிட்டாங்க. பேசினாலாம் சரி வராதுன்னு சொல்லி சண்முகமும் வந்து வேறு லெவலில் வந்து சண்டை போடுறாங்க. அப்பன்னு பார்த்து 4-5 பேர் வந்து ஓடி வந்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து எசக்கி வந்து வேக வேகமாக வந்து முத்துப்பாண்டி வந்து எழுப்புறாங்க. அந்த இடத்துல சண்முகம் வந்து எல்லாரையும் வந்து சமாளித்து டிஷும் டிஷும் பண்ணிடுறாங்க. டேய் இதெல்லாம் சரி வராது, இன்னும் ஒரு 10 பேரை கூப்பிட்றா அப்படின்னு சொன்னோன்னே 10 பேர்கிட்ட வராங்க. அப்பன்னு பார்த்து முத்துப்பாண்டி கிட்ட வராங்க. மாமா எந்திரி மாமா எந்திரி மாமா, அண்ணனுக்கு உன்னோட உதவி தேவைங்கிற மாதிரி சொல்கிறாங்க அந்த இடத்துல நம்ம எசக்கி. அப்பன்னு பார்த்து சண்முகம் வந்து முத்துப்பாண்டி கிட்ட வந்து கையை வந்து கொடுத்தோன்னே அப்படியே கையை தூக்கி விட்றாங்க பாருங்க. பின்னாடி பேக்ரவுண்டில் ஒரு மியூசிக் போட்டிருந்தாங்க, வேறு லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். 2 பேரும் வந்து கையை கோத்துக்கிட்டு வந்து நிற்கிறாங்க. இப்போ வாங்கலை, எத்தனை பேர் வந்தாலும் பரவாயில்ல பார்த்துக்கலான்னு சொல்லி அந்த இடத்துல வந்து செம கூஸ்பம் மூமெண்ட்டாகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். டிஷும் டிஷும் பண்ணுறாங்க. எல்லாரையும் வந்து கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ளே ஒரு 10 பேரையும் வந்து 2 பேரும் அடித்து தூக்கி எறிகிறாங்க. வேறு லெவலில் மாசாக இருந்துச்சு அந்த சீன்லாம், மிஸ் பண்ணாமல் பாருங்கள். ஆப்போசிட்டில் மருதுங்கிற ஒருத்தர் வந்து வராங்க. இவன் ஓவராக வந்து பிரச்சனை பண்ணிகிட்டு இருக்கான், இனிமேட்டு நம்மக்கிட்ட அடிங்கி வாங்கின அடியை இவன் என்றைக்குமே வந்து மறக்கக்கூடாதுன்னு சொல்லி அந்த இடத்துல வந்து சண்முகமோ நம்ம முத்துப்பாண்டியும் சேர்ந்து வந்து அடி அடின்னு அடிக்கிறாங்க. ரெண்டு பேரில் ஏரில் வந்து உதைக்கிறாங்க. அப்படியே வந்து அவர் கீழே விழுற மாதிரி சூப்பராக வந்து காட்டியிருந்தாங்கன்னே சொல்லலாம். அந்த சீன்லாம் தாலி என்கிட்ட தான் இருக்குது, இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணும், வாங்க போகலான்னு சொன்னோன்னே அந்த இடத்துக்கு வந்து சிவபாலனும் சண்முகத்தோட நண்பனும் வராங்க. வாங்க போகலான்னு சொன்னோன்னே குடு குடுன்னு வந்து ஓடிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம சண்முகம்லேருந்து எல்லாரும் அப்படியே மாசா வந்து ஓடி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி வந்து ஆப்போசிட்டில் வந்து வந்துக்கிட்டு இருக்காங்க படிக்கட்டில். ஐயா இனிமேட்டு நான் இங்கே இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன் எனக்கு மிகப்பெரிய பிரச்சனையாயிடுங்கிற மாதிரி தான் யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம சனியண்ணனை நான் இங்கேருந்து போகிறேன், ஏன்னா உங்கள் புள்ளையும் இருக்காங்க, ஆப்போசிட்டில் வந்து இவரும் வந்து இருக்காப்புல, சண்முகமும் இருக்காப்புல, என்னாலலாம் சமாளிக்க முடியாதுன்னு சொல்லிட்டு சனியண்ணனை மாட்டுக்கு குடு குடு குடுன்னு ஓடிக்கிட்டு இருக்காங்க. வேற லெவல் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சாமி கோயிலில் தான் கல்யாணம் வந்து வச்சிருக்கோன்னு சொல்லி பாக்கியம் வந்து ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. இங்கே வந்து பார்த்தா சாமியார் வந்து இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க, எனக்கு ரொம்ப வந்து கஷ்டமாக இருக்குது, எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலங்கிற மாதிரி ஃபீல் பண்ணி அழுதுகிட்டு இருக்காங்க. ஆப்போசிட்டில் அந்த ஓப்பனிங் சீனில் வந்து சாமியார் வந்து வந்திருந்தார்ல 2 நாள் முன்னாடி, அவரே வந்து திருப்பி வந்திருக்காரு. பாக்கியம் இப்பயும் ஒன்றும் இல்லை, உன்னால் விதியை மாற்ற முடியும். இப்போதைக்கு இந்த மண்டபத்தில் கல்யாணம் வந்து நடக்கவே கூடாது. கோயிலில் தாலி கட்டுறதுக்கு முன்னாடி எல்லோரும் வந்து இன்னும் ஒரு 5 நிமிஷத்துக்குள்ளே போயிட்டிங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்து எந்த பிரச்சனையும் இல்லாமல் எல்லோரும் போயிடுவீங்க, இல்லாட்டி ஒருத்தர் வந்து காணாமல் போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிடுறாங்க. இதை கேட்டோன்னு வந்து என்ன சாமி நீங்களே இது மாதிரிலாம் சொன்னால் என்ன அர்த்தம், இவளுக்கு ரொம்ப நாளாக வந்து கல்யாணம் ஏற்பாடு பண்ணி பண்ணி பார்த்து கடைசியில் நாங்கள் வெறுத்தே போயிட்டோம், அந்தளவுக்கு வந்து மன கஷ்டமாகிடுச்சு, இவளுக்கு கல்யாணமே நடக்க மாட்டேங்குது, ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்கோம் சாமியாரே, தயவு செஞ்சு ஏதாவது ஒரு அருள் வாக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, உனக்கு இந்த கல்யாணம் பெருசா இல்லை யாராவது ஒருத்தர் போகணுமா, ஆப்ஷன் உன்னோடது, அவ்வளோதான் சொல்ல முடியும், நீ இப்போ நினச்சா கூட மாற்ற முடியும்னோடனே பாக்கியம் வந்து இந்த கல்யாணத்தை நிப்பாட்டலான்னு சொல்லிட்டு வேக வேகமாக போயிட்டுருக்காங்க. இப்போ சொன்ன சாமியார் வந்து படிக்கட்டில் வந்து இறங்கி வந்துக்கிட்டே இருக்கிறப்ப சவுந்தரபாண்டி மட்டும் படியில் வந்து நிற்கிறாங்க. ஆப்போசிட்டில் வந்து சிவபாலன், அப்புறம் சண்முகம், முத்துப்பாண்டி, எசக்கி 4 பேர் வரப்ப, சாமி நீங்கள் தான் எனக்கு வந்து அருள்வாக்கு தரணும், நான் உங்களோட சிசியங்கிற மாதிரி அந்த ஒரிஜினல் சாமியார்கிட்ட வந்து அப்படியே வந்து பாவ மன்னிப்பு கேட்குற மாதிரி அப்படியே இவங்க ட்ராமா வந்து ப்ளே பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னே வந்து 2 பேரும் வந்து ஒரே ஆள் தான் போல இருக்குங்கிற மாதிரி அந்த இடத்துல சிவபாலன் வந்து புரிஞ்சுக்கிறாங்க. அப்போனா காசு கொடுத்து தான் இது மாதிரிலாம் ஏற்பாடு பண்ணியிருக்காங்க அப்பான்னு சிவபாலன் வந்து தப்பாக புரிஞ்சுக்கிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. அப்பா உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன், இது எல்லாத்துக்கும் பின்னாடி நீ தானே இருக்க, முதல்ல ரத்னா கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும், வாங்க போகலாம், இவர்கிட்ட எப்போ வேணாலும் பேசிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 4 பேரும் வந்து மாடிக்கு வந்து குடுக்குன்னு ஏறிக்கிட்டு இருக்காங்க. அப்பன்னு பார்த்து வெங்கடேஷுக்கு வந்து உச்சக்கட்ட கோவத்தில் வந்து கண்டா அப்படின்னான்னு திட்டுறாங்க நம்ம ரத்னாவை. என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, என் பேச்சை கேட்கவே மாட்டியா, நீ இன்னமும் வந்து கல்யாணம் வேணாம் வேணாங்கிற, எங்கள் சைடில் தான் தாலி இருக்குன்னு சொல்கிறோம்ல, இது மாதிரி ஏதோ பிரச்சனை வந்திருந்தா நாங்கள் இன்னொரு தாலி வச்சுருக்கோம், அந்த தாலி உன் கழுத்தில் கட்டினா என்ன ஏற்றுக்க மாட்டியா அப்படின்னு சொல்லி கண்ணாமண்ணான்னு திட்டிகிட்டு இருக்கிறப்ப எனக்கு எங்கள் அண்ணன் வந்தே ஆகணும், இது நியாயமான கோரிக்கை தானே அப்படின்னு சொல்லும்போது இவெல்லாம் சரிப்பட்டு வரமாட்டாப்பா நம்ம குடும்பத்துக்கு, நம்ம மாட்டை ஏஞ்சி போகலான்னு சொல்லிட்டு அவங்க எந்திரிக்க பார்க்குறாங்க. ஆப்போசிட்டில் வந்து சண்முகம், முத்துப்பாண்டி எல்லாரும் வந்துடுறாங்க. அந்த இடத்துல நாங்கள் கரெக்டாக வந்துட்டோம், இந்த கல்யாணம் நல்ல விதமாக நடக்கணுங்கிற மாதிரி சொல்லும்போது பெருமூச்சு விட்றாங்க ரத்னா அந்த இடத்துல. மச்சான் நானும் எவ்வளோ வாட்டி சொல்லி பார்த்துட்டேன், நான் திட்டியும் பார்த்துட்டேன், ஆனால் ரத்னா வந்து புளியங்கொம்பாக இருந்துட்டா, நீங்கள் வந்தால் மட்டும்தான் இந்த கல்யாணம் வந்து நல்ல விதமாக நடக்கும்னு, அது மாதிரி ஒரு தங்கச்சி உங்களுக்கு கிடச்சிது, நீங்கள் பண்ண பாக்கியம் அப்படின்னு சொல்லி சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்கிறப்ப தாலியை கட்டலான்னு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து பாக்கியம் வந்து வராங்க. இந்த கல்யாணத்தை நிப்பாட்டியே ஆகணுங்கிற மாதிரி பேசுகிறாங்க. என்னாச்சு, முகூர்த்தம் வந்து முடிஞ்சு போச்சு. இல்லைம்மா நீங்களே பெரியவங்களாக இருக்கிறப்ப இப்படியெல்லாம் சொல்லலாமா, இன்னொரு 5 நிமிஷம் இருக்குது, அந்த 5 நிமிஷம் இருந்தீங்கன்னா முகூர்த்தம் வந்து முடியும், நீங்கள் இப்படியெல்லாம் பேசாதீங்க. இல்லை நான் ஒரு சாமியாரை பார்த்தேன் அப்படின்னு சொல்லி நடந்ததெல்லாம் வந்து சொல்லான்னு இருக்கிறப்ப, அம்மா அது அப்பா ஏற்பாடு பண்ண சாமியாருமா, என்னடா சொல்கிற, அப்பா ஏற்பாடு பண்ண சாமியாரான்னு சொல்லி பாக்கியம் வந்து கேட்குறாங்க சிவபாலன்ட்டேன். ஆமாம்மா 2 பேரும் இப்போ தான் வந்து வாசல் நின்று பேசிகிட்டு இருந்தாங்க, அப்போனா அப்பா தானம்மா ஏற்பாடு பண்ண சாமியாராக இருக்குங்கிற மாதிரி சொன்னோன்னே பெருமூச்சு விட்றாங்க. அந்த சாமியார் வந்து சொல்லிகிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டிக்கிட்ட, கடைசி காலத்தில் உனக்கு தண்ணி கொடுக்க கூட யாரும் இருக்க மாட்டாங்க, நீ இங்கேயும் அங்கேயும் வந்து சுற்றிக்கிட்டே இருப்ப, பாவம் மேலே பாவம் பண்ணிக்கிட்டு இருக்க, இனிமேட்டு உன்னை காப்பாற்ற யாராலேயும் முடியாது, நானே மிகப்பெரிய கோடீஸ்வரன், இவர் மாட்டுக்கு என்னை பற்றி என்னென்னமோ சொல்லிகிட்டு இருக்காப்புல, என்ன காமெடியாக வந்து பேசிகிட்டு இருக்காருன்னு சொல்லி சவுந்தரபாண்டி வந்து சிரிக்கிற மாதிரி காட்டுறாங்க. அப்படியா, அப்பா ஏற்பாடு பண்ண ஆளா இது, எனக்கு தெரியாமல் போச்சு, அப்போனா இந்த கல்யாணம் நடக்கட்டும் நடக்கட்டுங்கிற மாதிரி பாக்கியம் வந்து சொல்கிறாங்க. ஏதோ ஒரு ட்விஸ்ட் வந்து நடக்க போகுது, வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்க போகுதுன்னு.